வணக்கம் நண்பர்களே, வெறும் 2 நிமிஷத்துல பல்லுல படிஞ்சு இருக்கக்கூடிய மஞ்சள் கரையை வெளியேற்றி பல்ல பளிச்சுன்னு வெண்மையாக்கக்கூடிய சிம்பிளான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ பல் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாம ஆண் பெண் வேறுபாடு இல்லாம எல்லாருக்குமே வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. அதுல குறிப்பா பலருக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லுல மஞ்சள் கரை படிகிறது, ரெண்டாவது பல் சொத்தை, மூணாவது வாய் துர்நாற்றம். ஸோ இந்த மூணுக்குமான நிவாரணத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ ரொம்பவே எளிமையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தான் இந்த ரெமடி நம்ம செய்ய போகிறோம். இது உடனடியாக உங்களுக்கான ரிசல்ட்டை கொடுத்துரும் நண்பர்களே. ஸோ முதல்ல பல்லுல மஞ்சள் கரை படிகிறதுக்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ பல்லுல மஞ்சள் கரை படிகிறதுக்கு முதன்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வாய் கொப்பளிக்காம இருக்கிறது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு வகை உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது. அதனால கிருமிகளோட தேக்கம் அதிகமாகும். அதனால பல்லுல மஞ்சள் கரை படிய ஆரம்பிக்கும். அதே போல சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஃபுட் கலர் சேர்த்த உணவுகளை நிறைய எடுத்துக்கிறது. ஸோ இதனால பல்லுல மஞ்சள் கரை படிய ஆரம்பிக்கும். அதே போல ஒரு சிலர் பான் மசாலா மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறதாலையும் அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங் ஹேபிட்னாலையும் பல்லுல மஞ்சள் கரை படிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பல்லுல மஞ்சள் கரை படிஞ்சு இருந்தாலும் இந்த ரெமடி மட்டுமே போதும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நாம 3 ஸ்டெப் ஃபாலோ பண்ண போறோம். நீங்களும் இந்த 3 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க. 2 நிமிஷத்துல நீங்க நினைச்ச ரிசல்ட் நிச்சயமா கிடைச்சிரும் நண்பர்களே. ரொம்பவே ஈஸியான மெத்தட், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம செய்ய போறோம். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ அந்த ரெமடிக்கு தேவையான பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது. சட்டுன்னு நம்ம ரெமடி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ முதல் ஸ்டெப், இது நம்மளோட பல்லுல படிஞ்சு இருக்கக்கூடிய மஞ்சள் கரை, பல் இடுக்குகள்ல இருக்கக்கூடிய அழுக்குகள், கிருமிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, பல் சொத்தை மற்றும் வாய் துர்நாற்றத்துக்கும் நல்ல ஒரு நிவாரணமா இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பண்றதுக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. கொய்யா இலையில நேச்சுரலாவே ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் ப்ளீச்சிங் ரியேஜென்ட் இருக்கு. ஸோ அது நம்மளோட பற்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய மஞ்சள் கரைக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுத்து பல்ல வெண்மையா மாத்தி கொடுக்கும். ஸோ பாருங்க, ஒரே ஒரு கொய்யா இலை எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு உரல்ல போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் ஆக்கணும். நீங்க எக்ஸ்ட்ரா இது கூட தண்ணி சேர்க்காதீங்க. கொய்யா இலையில இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே போதும். ஸோ நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கொய்யா இலை ரெடி. அது கூட நீங்க நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட், எந்த பிராண்டு பேஸ்டா இருந்தாலும் பரவாயில்லை. ஸோ அதை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு காலையில எந்திரிச்சதும் நீங்க நார்மலா ப்ரஷ் பண்ணுவீங்க இல்லையா, அதே போல இந்த கொய்யா இலை பேஸ்ட்டை சேர்த்து நீங்க நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் கூட கலந்து உங்களோட ப்ரஷ்ல வச்சு நீங்க பல் விளக்குங்க. 2 நிமிஷத்துக்கு குறையாம பல் விளக்கணுங்க. ஸோ நல்ல மூளை முடுக்குகள்ல எல்லாத்துலயுமே இது அப்ளை ஆகணும். அந்த அளவுக்கு நீங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லாவே பல்ல சைடு மேல எல்லா இடத்துலையுமே up down side left side right சைடுன்னு நல்லாவே நீங்க பல்ல விளக்குங்க. ஸோ விளக்கிட்டு நீங்க நார்மலா வாய் கொப்பளிக்கிற மாதிரி கொப்பளிச்சிடுங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ரெண்டாவது ஸ்டெப்க்கு ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில 1 இல்லைன்னா 2 கொய்யா இலைகளை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு 2 கிராம்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அடுப்புல வச்சு கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா தப தபன்னு கொதிச்சு வரணும். தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கும், லைட் கிரீன் கலர்ல மாறி இருக்கும். ஸோ தண்ணியோட கலர் மாறினதும் நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற வச்சிடுங்க. தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதை வந்து உங்களோட வாயில ஊத்தி நல்லா கொப்பளிச்சு கீழே துப்பிடணும். ஸோ ஃபர்ஸ்ட் நல்லா உங்களோட தொண்டை வரைக்கும் நீங்க இறங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொப்பளிங்க, கொப்பளிச்சு துப்பிருங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த 200 ml தண்ணியிலையும் நீங்க நல்லா வாயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு துப்பிடணும். ஸோ இப்படி பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா வாய் துர்நாற்றத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே வெளியேறும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வாய் கொப்பளிக்கும் பொழுது பல் இடுக்குகள்ல மஞ்சள் கரைய உண்டாக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றும். பல் இடுக்குகள்ல தேங்கி இருக்கக்கூடிய பழமையான உணவு பொருட்கள், உணவு துகள்கள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றும். ஸோ அதுக்காக தான் நம்ம வாய் கொப்பளிக்கிறோம். நல்ல ஃபோர்ஸா வாய் கொப்பளிச்சு துப்பிருங்க. அவ்வளவுதாங்க. இது ரெண்டாவது ஸ்டெப். அடுத்து மூணாவது ஸ்டெப் எப்படி தெரியுமா பண்ணணும்? அதுக்கு ஒரு 3ல இருந்து 5 பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிட்டு அதையுமே உரல்ல போட்டு 1 2 இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதை வந்து நீங்க ஒரு ஸ்பூன்ல எடுத்துக்கோங்க. ஸ்பூன்ல எடுத்துட்டு அதை டைரக்டா நீங்க நெருப்புல காமிங்க. ஸோ நெருப்புல காமிச்ச உடனே பூண்டோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆன உடனே நீங்க எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு வடிகட்டிலையோ இல்லைன்னா ஒயிட் கலர் காட்டன் துணியிலையோ சேர்த்து நல்ல சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த சாறு கூட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன காட்டன் பால் இருக்கு இல்லையா, காட்டன் பால் எடுத்துட்டு அதுல டிப் பண்ணி உங்க பல்லுல ஏதாவது இடத்துல பல் சொத்தை இருக்கு, பல் வலி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வைங்க. வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா அழுத்தி பிடிச்சிருங்க. அவ்வளவுதாங்க. அதாவது பூண்டு சாறுல காட்டன் பாலை டிப் பண்ணி நல்லா நனைச்சி அதை வந்து பல் சொத்தை பல்வலி இருக்கக்கூடிய பல்லுல வச்சு நல்லா அழுத்தி ஒரு 2 நிமிஷம் கடிச்சுக்கிட்டாலே போதுங்க. பல்வலி எல்லாமே சத்த நேரத்துல காணாம போயிரும். ஸோ இதுதாங்க பாரம்பரியமா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வாயுக்கான நிவாரணம் நண்பர்களே. ஸோ இந்த 3 ஸ்டெப் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்ஸ்டன்டா உங்களோட பற்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய மஞ்சள் கரை எல்லாமே வெளியேறும். கண்டினியூஸா நீங்க இந்த ரெமடிஸை ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களோட பல் பெர்மனண்டாவே பால் போல பளிச்சுன்னு வெண்மையாகும். வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்காது. பல்வலிக்கான நிவாரணம் கிடைச்சிரும். பல் சொத்தைக்கு காரணமான புழுக்கள் கிருமிகள் எல்லாமே வெளியேறும். பல் சொத்தைக்கும் நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்குங்க. ஸோ ரொம்பவே எளிமையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி செஞ்ச இந்த ரெமடிஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.